நீங்கள் ஒரு டிராயிங் கரெக்ஷன் பண்ண கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் டீம் வந்து முதல் டிராயிங் வந்து கம்ப்ளீட்டாக பிரிண்ட் எடுத்து ஹேட்ச் பண்ணி அதில் இருக்கிறத எரைஸ் எல்லாம் பண்ணி டிராயிங் கரெக்ஷன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஜாதகம் வந்திருக்கிறத வந்து இது மாதிரி எழுதுவாங்க. ஜாதகத்திற்கு உண்டான அமைப்பு இது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம் எழுதி புலி பொருத்தம் பார்த்து வைநாசிகத்திற்கு உண்டான யோகத்திற்கு உண்டான திசைக்குண்டான கோவில் தான் இந்த டீம் செய்து கொடுக்கும். டிராயிங்ஸ் வந்து புதுசாக நாங்களே சிஸ்டத்தில் வந்து டிராயிங் அமைச்சு கொடுக்குறது, அந்த ஒர்க் பண்றவங்க தான் இவங்க எல்லாமே. அது போக ஆன்லைன்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை வந்து புதுசாக டிராயிங் போடுறதுக்குன்னு கிளைண்ட் சைட் டைரக்டாக வர்றவங்க கூட உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் வரைபடம் எடுக்கிறது. தோட்டம் எந்த பகுதியில் வீட்டில் அமைக்க வேண்டும்? இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒரு கிழக்க பார்த்த வீடு, இது மேற்கு வடக்கு தெற்கு. அப்போ பில்டிங் வந்து நீங்க கன்னி மூலை சார்ந்து கட்டிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. அப்போ அக்னி மூலையில இது ஃபுல்லா நீங்க இந்த பகுதி ஃபுல்லா தோட்டம் வச்சுக்கிறது, அதுல வந்து ஈசானம் சார்ந்து தோட்டம் வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. அப்ப அக்னி மூலை சார்ந்து நீங்க வந்து ஒரு அத்தி மரம் வைக்கிறது நல்லது. ஈசானத்துல இந்த இடத்துல வந்து துளசி செடி வச்சுக்கோங்க, கண்டிப்பா துளசி இருக்கிறது நல்லது. வாயுல வடமேற்கு வாயு மூலையில இந்த இடத்துல நீங்க டாய்லெட் பாத்ரூம் போட்டு வைக்கீங்கன்னா இந்த இடத்துல வந்து வாழை மரம், முக்கியமா வந்து கன்னி மூலை சார்ந்து மாமரம் கண்டிப்பா இருக்கணும். அப்படியே எங்க வீட்டுல வந்து மா கன்று நல்லா இருக்கும். மாவுல நிறைய பேர் நல்ல காரியத்துக்கு வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதனால மாமரம் வச்சுக்கிறது. மருதாணி வைங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. செம்பருத்தி வச்சுக்கிறது, இங்கேயே கூட நீங்க செம்பருத்தி, மஞ்சரளி, கொடிப்பிச்சு இதெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. கொடிப்பிச்செல்லாம் வச்சோம்னாக்கா நல்லது. உங்க வீட்டுக்கு வெளியில ஊமத்தம் பூ, ஊமத்தங்காய், ஊமத்தம் செடி வளர்ந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிவபெருமானுக்கு உகந்த பூ எதுன்னா ஊமத்தம் பூ. காசு ஒரு சில மணி பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு பேரே மணிங்கிறதுனால நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்படியே நான் அதை நான் சொல்லலை. ஸோ நீங்க இதெல்லாம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல இது வளர்க்கலாமா, பாரிஜாதகம் வளர்க்கலாமா, வளர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வளர்க்கலாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரைபடம் தேவைப்படுறவங்களும் வரைபடம் திருத்தம் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.